கங்கையில் கரைக்கப்படும் பாவங்கள் ஆன்மீக கதைகள். கங்கையில் கரைக்கப்படும் பாவங்கள் எங்கே மறைகின்றது? ஒரு முறை பாவங்கள் எதுவும் செய்யாத புண்ணிய ஆத்மாவான முனிவர் ஒருவர் கங்கையில் நீராடச் சென்றார். அப்போது அங்கே குளித்து கொண்டிருந்தவர்கள், மாதா கங்கே, என் பாவத்தினை போக்கி காத்தருள்வாய் அம்மா என்று கூறி நீராடினார்கள். இதை கேட்ட அந்த முனிவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இப்படி பாவங்களை ஒழுக்கிவிடப்படும் கங்கையில் நான் குளித்தால் இந்த பாவங்கள் என்னை வந்து ஒட்டிக்கொள்ளும் அல்லவா? எனவே அதில் குளிக்காமல் இருப்பதே நலம் என்று புறப்படலானார். அந்நேரம் ஒரு பெண் அங்கு வந்து, ஏன் முனிவரே நீங்கள் குளிக்காம போறீங்க என்று கேட்க, முனிவர் தன் சந்தேகத்தை அவரிடம் கூறினார். இந்த நீர் ஓடிச் சென்று கடலில் கலக்கிறது. எனவே இந்த பாவங்கள் கடலை சென்று அடைகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எனவே நீங்கள் இந்த கங்கையில் தாராளமாக நீராடலாம் என்று கூற, முனிவர் அந்த பெண்ணை பார்த்து, நீங்கள் சாதாரண பெண்ணா தெரியலையே, நீங்கள் யார் என்று கேட்க, அதை நீங்கள் போக போக தெரிந்து கொள்வீர்கள் என்று கூறி அங்கிருந்து சென்று விட்டாள் அந்த பெண். முனிவரும் சரி, நாம் கடலுக்குச் செல்வோம் என்று சொல்லிக்கொண்டே கடலை நோக்கி செல்லலானார். அங்கே சென்ற முனிவர் கடலின் தேவனான வர்ணனை தவம் செய்தார். வர்ணதேவனும் அவர் முன் தோன்ற முனிவர் தன் சந்தேகத்தை அவரிடம் கூறினார். வர்ணதேவனே, கங்கையில் ஒழுகிவிடும் பாவங்கள் அனைத்தும் சமுத்திரத்தில் வந்தடைகின்றன. அப்படி இருக்க எப்படி கடலில் நீராடினால் புண்ணியமாகும்? இதற்கு வர்ணதேவன், முனிவரே, கடலில் கலக்கும் பாவங்கள் அனைத்தும் சூரிய பகவானின் ஒளிக்கதிர்களால் ஆவியாக மாற்றி இழுத்து கொள்வதால் கடல் ஒருபோதும் பாவங்களை தன்னுள் வைத்துக் கொள்வதில்லை. எனவே கடல் புண்ணிய நீராடலுக்கு உகந்ததுதான் என்று கூறி வர்ண பகவான் மறைந்தார். இத்துடன் தன் சந்தேகம் தீராத முனிவர் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள சூரிய தேவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார். சூரிய பகவானே, கடலில் சேரும் பாவங்களை தன் ஒளிக்கதிர்களால் ஈர்த்து கொள்ளும் தங்களை அது பாதிப்பதில்லையா என்று கேட்டார். அதற்கு சூரிய பகவான் முனிவர் முன் தோன்றி, முனிவரே, தங்கள் சந்தேகம் யதார்த்தமானதுதான், சொல்கிறேன் கேள் என்று கூறி சூரிய பகவான் அதை பற்றி விளக்கலானார். முனிவரே, என் ஒளிக்கதிர்களால் ஆவியாக்கப்படும் பாவங்கள் என் உஷ்ணத்தால் என்னை நெருங்குவதில்லை. இவை மேகங்களாக வானிலே தங்கிவிடுகிறது. அதற்கு உடனே முனிவர், அப்படியென்றால் இந்த பாவங்களின் தாக்கம் என்னாகிறது என்று கேட்க, அதை நீங்கள் மேகத்திடமே கேட்டு அறிந்து கொள்ளலாம் என்று கூறி மறைந்து போனார் சூரியதேவன். உடனே முனிவர் மேகத்தை வேண்டி தன் கேள்வியை எழுப்பினார். முனிவரின் சந்தேகத்தினை அறிந்த மேகம், முனிவரே, சூரியனின் ஒளிக்கதிர்கள் ஈர்த்தெடுக்கப்பட்ட பாவங்கள் காரிருள் மேகங்களாக வானில் வலம் வருகின்றன. ஆனால் அதன் தாக்கம் அதிகரிக்கும் போது மழை பொழிகிறது. அங்கனம் மழையுடன் அந்த பாவங்கள் பூமிக்கே திரும்பவும் அனுப்பப்படுகிறது. அதை பொறுமையின் தேவதையான பூமியும் ஏற்றுக்கொள்கிறாள். ஆகவே தங்கள் சந்தேகத்தை பூமாதேவியிடமே கேட்டறிந்து கொள்ளுங்கள் என்றது மேகம். எனவே தன் பிரார்த்தனையை பூமாதேவியிடமே திருப்பினார் அந்த முனிவர்.
முனிவரின் பிரார்த்தனையில் மெச்சிய பூமாதேவி முனிவருக்கு கண்முன் தோன்றி அவர் கேட்டதற்கு பதில் அளிக்கலானார். முனிவரே, பொறுமைக்கும் இலக்கணமாகிய எனக்கு மழை மூலம் என்னை நோக்கி வரும் பாவங்களை ஏற்றுக்கொள்வது என் கடமை என்றாலும் நான் உட்கொண்ட பாவங்கள் என்னில் தங்குவதில்லை என்பதை நீங்கள் அறிந்தாலும் அத்தகைய பாவங்கள் மரம், செடிகள், வேர்கள் மூலம் உறிஞ்சி எடுத்து அதன் காய் கனிகளில் அடைத்து விடுகிறது. அக்காய் கனிகளை சம்பந்தப்பட்ட மனிதர்கள் உண்ணும்போது மீண்டும் அப்பாவங்கள் அவர்களையே சென்றடைகிறது. மனிதர்கள் மீண்டும் கங்கைக்கு சென்று பாவத்தை போக்கிக் கொள்கின்றனர். இங்கனம் மேற்கொண்ட பாவங்கள் அவர்களை மீண்டும் மீண்டும் வந்தடையும். முனிவரே, இப்போது உங்கள் சந்தேகம் தீர்ந்ததா என்று கேட்டார் பூமாதேவி. இல்லை பூமி மாதா என்றார் முனிவர். என்றால் நீங்கள் கங்கை கரைக்கே செல்லுங்கள். அங்கே நீங்கள் முதலில் கண்ட பெண்மணியை சந்தித்தால் முழு விளக்கமும் உங்களுக்கு அந்த பெண்மணி மூலம் கிடைக்கும் என்றார் பூமி மாதா. இதை கேட்ட முனிவர் மீண்டும் கங்கை கரைக்கே சென்றார். அங்கே அவர் முதலில் கண்ட பெண்மணியை கண்டார். இதை பார்த்த அப்பெண்மணி, இப்போது உங்களுக்கு என்ன சந்தேகம் என்று வினவ, நீங்கள் வெறும் சாதாரண பெண்மணி இல்லை என்று நான் அறிகிறேன். தாங்கள் யார் என்று எனக்கு தயவு செய்து சொல்லுங்கள் என்று முனிவர் கேட்க, தன் சுயரூபத்தை காண்பித்து நான் தான் கங்காதேவி என்று முனிவருக்கு காட்சி தந்தார். இதனால் மகிழ்ச்சியுற்ற முனிவர், மாதா, மனிதர்கள் செய்யும் பாவங்கள் சுழன்று சுழன்று மீண்டும் மனிதர்களையே சென்றடைகிறது. மனிதர்கள் மேலும் மேலும் பாவங்களை செய்து கங்கையில் கரைப்பதால் கங்கை நதியின் பாவத்தின் பாரம் அதிகமாகிக் கொண்டே செல்லும் அல்லவா? இதற்கு தேவி, முனிவரே, இந்த சந்தேகம் ஒருமுறை எனக்கும் வந்தது. அந்நேரம் நான் சிவபெருமானை வேண்டி என் சந்தேகத்தை முன்வைத்தேன். சிவபெருமான் என் முன் தோன்றி, தேவி, கங்கையில் பாவம் செய்தவர்கள் மட்டுமே நீராடுவதில்லை, பூமியில் புண்ணியாத்மாக்களும் உண்டு என்பதை அறிந்து கொள்ளவும். அங்கனம் புண்ணியம் செய்தவர்கள் கங்கையில் நீராடும் போது கங்கையில் ஒழுகி வரும் பாவங்களின் ஒரு பாகம் அந்த புண்ணிய ஆத்மாவின் புண்ணியத்திற்கேற்ப எரிந்து நாசமாகிறது. முனிவரே, இப்போது உங்கள் சந்தேகம் தீர்ந்ததா என்று கங்காதேவி விளக்கி சொல்லிவிட்டு கேட்க, ஆம், தீர்ந்தது தேவி என்றார் முனிவர். அதனால்தான் தங்களை கடலில் நீராடுமாறு கேட்டுக்கொண்டேன் என்று தேவி கூற, நிச்சயமாக செய்கிறேன் தேவி என்று கூறி முனிவர் நீராடச் சென்றார்.